ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளில் அமைதியாக நடைபெற்று வருகிறது. இந்தியா நியூசிலாந்து இடையே 2028ஆம் ஆண்டுக்குள் நேரடி விமான சேவைகளை தொடங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து செயல்படுவது குறித்து இரு நாடுகளும் ஆலோசனை நடத்தியுள்ளன. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி இன்று கெய்ரோவில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளில் அமைதியாக நடைபெற்று வருகிறது. காலை 11 மணி நிலவரப்படி 27% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய ஜனதாதள தலைவரும் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் பட்னா மாவட்டத்திற்கு உட்பட்ட பக்தியார்பூர் வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். துணை முதலமைச்சர் திரு சம்ராட் சௌத்ரி தாராபூர் தொகுதிக்கு உட்பட்ட லக்கன்பூர் வாக்குச்சாவடியில் தனது வாக்குரிமையை செலுத்தினார். ராஷ்ட்ரிய ஜனதாதள கட்சியின் திரு லாலு பிரசாத், திருமதி ராப்ரி தேவி, திரு தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோர் பாட்னாவில் வாக்களித்தனர். இந்நிலையில் வாக்காளர்கள் முழு உற்சாகத்துடன் தங்களது ஜனநாயக கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இத்தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கும் இளம் வாக்காளர்களுக்கு பிரதமர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நியூசிலாந்து வர்த்தக அமைச்சர் திரு டாட் மெக்லேவை சந்தித்து இருதரப்பு வர்த்தக உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அந்நாட்டின் ரொட்டோரோ நகரில் நடைபெற்ற இந்தியா நியூசிலாந்து தொழில் நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் பங்கேற்ற வட்டமேஜை நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு பியூஷ் கோயல், நியூசிலாந்து தொழில்துறையினரின் பெரும்பாலானோர் இந்திய வம்சாவளியினராக இருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். நியூசிலாந்து தொழில்துறையினர் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இதனிடையே திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது விமான பயணத்தின்போது ஏர் நியூசிலாந்து நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு நிக்கில் ரவிசங்கருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். ஏர் இந்தியா மற்றும் ஏர் நியூசிலாந்து இணைந்து 2028ஆம் ஆண்டுக்குள் நேரடி விமான சேவைகளை தொடங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா ஈக்குவேடார் வெளியுறவு அமைச்சர் திருமதி கேப்ரியாலா சோமர்ஃபெல்டை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். குவிட்டோ நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது வர்த்தகம், மருந்து பொருட்கள் தயாரிப்பில் திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக திரு பபித்ரா மார்கரிட்டா தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரு அமைச்சர்களும் ஈக்குவேடாரின் தலைநகர் குவிட்டோவில் உள்ள இந்திய தூதரகத்தை கூட்டாக திறந்து வைத்தனர்.
பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு ராஜேஷ்குமார் சிங் தலைமையிலான இந்திய குழுவினர் இஸ்ரேலில் உள்ள பாதுகாப்பு தளவாட உற்பத்தி தொழிற்சாலைகளை பார்வையிட்டனர். இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாதுகாப்பு தளவாடங்களை இரு நாடுகளும் இணைந்து தயாரிப்பதற்கான வாய்ப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுயசார்பு இந்தியா இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்வது குறித்தும் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் ஆலோசிக்கப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. தீவிரவாத எதிர்ப்பில் லாட்வியா அரசின் உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா வரவேற்றுள்ளது. லாட்வியா தலைநகர் ரிகாவில் நடைபெற்ற இந்தியா லாட்வியா வெளியுறவு ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற வெளியுறவுத்துறையின் மேற்கத்திய நாடுகளுக்கான செயலாளர் திரு சிபி ஜார்ஜ் ஐநா பாதுகாப்பு சபையில் 2026-27ஆம் ஆண்டில் லாட்வியா உறுப்பினராவதற்கு இந்தியாவின் ஆதரவை தெரிவித்தார். இந்த கூட்டத்தின்போது அந்நாட்டு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு ஆண்டர்சன் வில்லியம்சுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின்போது வர்த்தகம், தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த முடிவு செய்யப்பட்டது. பின்னர் லாட்வியா வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி பைபா பிரேசையும் திரு சிபி ஜார்ஜ் சந்தித்து பேசினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%இலிருந்து 5%ஆக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5%ஆக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டதன் 150ஆம் ஆண்டு விழாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். நாடு முழுவதும் ஓராண்டு காலத்திற்கு நடைபெறவுள்ள இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த 150 இடங்களில் வந்தே மாதரம் பாடல் நாளை ஒரே நேரத்தில் பாடப்படுகிறது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்க உள்ளனர். தில்லி இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் நடைபெறும் தொடக்க விழாவில் வந்தே மாதரம் பாடலின் 150 ஆண்டுகால வரலாற்றை காட்சிப்படுத்தும் குறும்படம் திரையிடப்படுவதுடன் நினைவு தபால் தலை மற்றும் நாணயமும் வெளியிடப்படவுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் தர்மபுரியில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று வந்தே மாதரம் பாடலை பாடினர். இது இளையோரிடையே தேசப்பற்றை ஊக்குவிப்பதாக இருந்தது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 127வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியபோது நவம்பர் 7ஆம் தேதி வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டதன் 150வது ஆண்டு உற்சவத்தில் நுழைய உள்ளதாகவும் 19ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த தேசபக்தி பாடல் இன்றும் நம் தேசிய உணர்வுகளை தட்டி எழுப்பும் வகையில் உள்ளது என கூறினார். வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாகவும் அதனை நாட்டு மக்கள் அனைவரும் உற்சாகமாக கொண்டாட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இதன் அடிப்படையில் இன்று தருமபுரி கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சி நாட்டுப்பற்றை வளர்க்கூடிய வகையில் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
ஜம்மு ஸ்ரீநகர் இடையேயான நேரடி ரயில் சேவை விரைவில் தொடங்கப்படும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. இதற்கு ஏதுவாக இந்த வழித்தடத்தில் ரயில்பாதை அமைக்கும் பணிகளும் ஜம்மு ரயில் நிலைய சீரமைப்புப் பணிகளும் விரைவுபடுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கத்ராவிலிருந்து ஸ்ரீநகருக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் ஜம்மு ஸ்ரீநகர் நேரடி ரயில் சேவை காஷ்மீர் பகுதியை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை மற்றும் GST சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக நவீன கேமராக்கள் பதிவு அடிப்படையிலான தானியங்கி சுங்கவரி வசூல் முறையை அமல்படுத்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டமிட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள நெமிலி, கர்நாடக மாநிலத்தின் சென்னசமுத்திரம் வரையுள்ள சுங்கச்சாவடிகளிலும், தாம்பரம் விழுப்புரம் இடையிலான GST சாலையில் பரனூர் சுங்கச்சாவடியிலும் இந்த புதிய நடைமுறை செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் பிரசித்தி பெற்ற நேரல் மாத்தேரன் மலை ரயில் சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. பருவமழை காரணமாக 4 மாதங்களாக நிறுத்தப்பட்டிருந்த இந்த ரயில் சேவை இன்று தொடங்கப்படுவதாக மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. பனிமூட்டம் நிறைந்த மலைகள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகள் வழியாக செல்லும் இந்த ரயில் சேவை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய வழித்தடங்களில் ஒன்றாக உள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் மற்றும் காரைக்காலிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி, ராயலசீமா மற்றும் கர்நாடகாவில் நாளை வரை இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதியில் அடுத்த 2 நாட்களுக்கு 5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை நிலவக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு நிலவுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலக அளவிலான இயற்கை பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் இந்தியாவின் கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா சிறந்த இடமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச யூனியன் மேற்கொண்ட ஆய்வில் இந்தியாவிலிருந்து கஞ்சன்ஜங்கா பூங்கா மட்டுமே இடம்பெற்றுள்ளது. இயற்கை எழில் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பூங்கா கடந்த 2016ஆம் ஆண்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி இன்று கெய்ரோவில் தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் மனு பாக்கர், இளவேனில் வாலறிவன் உள்ளிட்ட 40 பேர் இப்போட்டியில் பங்கேற்கின்றனர். 72 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்கும் இப்போட்டி இம்மாதம் 17ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. கோல்ட் கோஸ்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் மணி 1:45க்கு தொடங்குகிறது. 5 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுள்ளன. ஒரு போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளில் அமைதியாக நடைபெற்று வருகிறது. இந்தியா நியூசிலாந்து இடையே 2028ஆம் ஆண்டுக்குள் நேரடி விமான சேவைகளை தொடங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து செயல்படுவது குறித்து இரு நாடுகளும் ஆலோசனை நடத்தியுள்ளன. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி இன்று கெய்ரோவில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.